அவங்களுக்குள்ள வந்து ஐயோ நம்ம வந்து புனிதம்னு பார்த்ததெல்லாம் தீட்டுன்னு பார்த்ததெல்லாம் உடஞ்சி போச்சே, அந்த புனிதத்தன்மைன்ற அந்த கோட்பாடு உடையுதே இந்த ஒரு லட்டால அப்படின்ற ஒரு வன்மம். அந்த வன்மத்தை வெளிக்காட்டுறதா தான் கோபி சுதாகர் மேலே வந்து வழக்கு போட்டுக்கிறதா நான் வந்து பார்க்குறேன்.
ஊடகங்களை வந்து தன்வசம் பண்ணுறது தானே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வேலை. அவங்களுக்கு சுதந்திரம் ப சுதந்திரம் இருக்கக்கூடாது. அவங்க அந்த மீடியா பொறுத்தளவுக்கு இப்போ ஆண்டுட்டு இருக்க கட்சியை கூட தவறுனா சரியான முறையில் அவங்க ஒரு கேலியான முறையில் விமர்சிப்பாங்க. அதில் ஒரு உள்கருத்தை வச்சு பண்ணுவாங்க. அவங்க சுதந்திரத்தை பறிக்கிறாங்க.
இது மத சார்ந்த விஷயமே கிடையாது. உண்மையை சொல்லணும்னா எங் உணவு சார்ந்த விஷயம், உணவு பொருள் சார்ந்த விஷயம். எதுக்கு மதமாக மாத்துறாங்கன்னு தெரில.
குஜராத்தில் இருக்க தேசிய இதில் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அதை. அப்போ இதை நான் சொல்லலாம்ல, இது பிஜேபி அவங்க பண்ணுற இதுதான் சொல்லலாம்ல. இப்போ எங்ககிட்ட ஒரு சாம்பிள் கூட நாங்கள் டெஸ்ட் பண்ணி சொல்கிறோம் அதில் இருக்குதா இல்லையான்னு. மூணு நாலு மாதம் ஆச்சுல நீ வந்து, அப்போ அந்த மூணு மாதத்துக்கு உண்டான அந்த லட்டு எத்தனை லட்டு, எத்தனாயிரம் லட்டு அது விற்பனையாக இருக்கும். அப்போ உனக்கு தெரியாதா? இப்போ தான் தெரியுதா அது? அப்படிங்கும்போது இது அரசியல் பழிவாங்கும் நோக்கம்னு கூட சொல்லலாம்.
சமீபத்தில் பரிதாபங்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று லட்டு குறித்து வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து இப்போ ரிமூவ் பண்ண நிலையிலுமே கூட ஆந்திராவில் வந்து இப்போ தமிழ்நாடு பாஜக போய் அந்த கேஸ் போட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலி வந்து எனக்கு என்னென்னா சாதாரண காமெடி தான். இவங்க தான் கேஸ் போட்டு அதை வந்து ரொம்ப பெருசாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எந்த ஒரு இது வீடியோவுமே போடுறதுக்கு முன்னாடி அவங்க தெளிவாக தான் போடுவாங்க. இதை யார் மனசையும் புண்படுத்துறதுக்கோ எதுவுமே கிடையாது. நாங்களாம் சும்மா யோசித்து பண்ணுற ஒரு சில காமெடிஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது இத்தனைக்கும் மெனக்கிட்டு சொன்ன ஒரே காரணத்துக்காண்டி ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அவங்க ரிமூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. வேறு ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் கட் பண்ணிக்கிட்டு ஒரு சில இடத்த மட்டும் தூக்கிட்டு கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் அதை க ஓகேன்னு சொல்லி ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லாமல் கேஸ் போடுறாங்கன்னா இது ஏதோ வேணும்னே வம்புக்கு இழுக்கணும்னு வாடா பார்த்துக்கலாம் வாடா பார்த்துக்கலாங்கிறதுக்காண்டியே ஒரு வம்புக்கு இழுக்கிறதுக்குனே பண்ணுற மாதிரியே தோணுது. ஏன் அப்படின்னா சோசியல் மீடியாங்கிறது பொது, அதில் எவ்வளோ கண்டென்ட் போடுறாங்க, எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க, அதெல்லாம் யாருமே கேட்கல. ஸோ சொல்லுவோம் ஓப்பனாக சொல்லணும்னா வல்கராலாம் போடுறாங்க, அதெல்லாம் எனக்கு என்னென்னு விட்டுறாங்க. சில சில விஷயங்களை மட்டும் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு அப்படின்னு எனக்கு தெரில. எனக்கு என்னென்னா அவர் அவங்க ரிமூவ் பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன், அது பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தா ஓகேங்களாம். அவர் தான் ரிமூவ் பண்ணிட்டாரு. அந்த நியூஸ் வந்து அதுக்காண்டி நியூஸ் சேனலில் யாருமே அந்த நியூஸ் போடவே இல்லையா? என்னோட கேள்வி அதுதான். ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படி இந்த இது யாருமே பண்ணக்கூடாது, யாருமே போடக்கூடாதுன்னா டோட்டல் நியூஸும் ஆஃப் பண்ணணும். ஏன் நியூஸ் பத்திரிக்கையில் பேப்பரில் போட்டீங்க? ஏன் டிவியில் அந்த நியூஸ் வெளியிட்டீங்க? நம்ம அதுக்காண்டி டீ கடையில் நின்று அப்புறம் அந்த நியூஸ் பேசினா என்ன பண்ணுவாங்களா?
லட்டுன்றது எல்லாருமே சாப்பிட்ருப்போம், எல்லாருமே சாப்பிட்ருப்போம். அப்போ அந்த மாதிரி எல்லாருமே சாப்பிட்டு இருக்கிற சூழ்நிலையில் திடீர்னு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒன்று கிளம்பும் போது அவங்களுக்குள்ள வந்து ஐயோ நம்ம வந்து புனிதம்னு பார்த்ததெல்லாம் தீட்டுன்னு பார்த்ததெல்லாம் உடஞ்சி போச்சே, அந்த புனிதத்தன்மைன்ற அந்த கோட்பாடு உடையுதே இந்த ஒரு லட்டால அப்படின்ற ஒரு வன்மம்.
அந்த வன்மத்தை வெளிக்காட்டுறதா தான் பரிதாபங்கள் மேலே அந்த சுதாகர் அவங்க மேலாம் வந்து கோபி சுதாகர் மேலே வந்து வழக்கு போட்டுக்கிறதா நான் வந்து பார்க்குறேன்.
இப்போ தமிழ்நாடு பாஜக போயிட்டு ஆந்திராவில் அவங்க மேலே கேஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ரெண்டு தரப்பினரிடையே வந்து மோதலை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. மத நம்பிக்கைகளை வந்து கொச்சப்படுத்துறாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க வந்து குறிப்பிடுறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தமிழ்நாடு பாஜக அங்கே போய் வழக்கு தொடுக்கிறத நீ எப்படி எடுக்குது?
எப்படின்னா இப்போ தமிழ்நாட்டில் அதை மாதிரி வழக்கு தொடுத்தா எந்த அளவுக்கு எடுபடுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க ஆந்திராவில் போயிட்டு அவங்க வழக்கு தொடுத்துருக்காங்கன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது.
தமிழ்நாட்டில் கொடுத்தா அதுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களா?
ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்கல்ல, அது சரியான வழக்காகவே இருக்காது. ஏன்னா இது வந்து ரொம்ப அவங்க வந்து நம்ம ஒரு விஷயத்த கொஞ்சம் கேலியாக சொல்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் சிரிப்புக்காக சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த விஷயத்தையும் சிரிப்புக்காக சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படி சிரிப்பாக தான் நம்ம எடுத்துக்கிட்டு அதை கடந்து போகணுமே தவிர அவங்க மேலே வன்மம் இருக்கிறதா வந்து அவங்கள வந்து நம்ம வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது. ஆனால் அவங்க வந்து அந்த வன்மத்தோட இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்றது என்னுடைய கருத்து.
அது வந்து அது அவங்க வந்து என்டர்டெய்னர். அவங்க என்டர்டெய்னிங்கும் போது அவங்க அவங்க எவ்வளவோ வீடியோஸ் போட்டிருக்காங்க, எவ்வளோ பேரை தாக்கி எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் இல்லாத ஒரு இது இந்த லட்டுக்கு எதுக்கு? இப்போ அந்த லட்டு வந்து வெறும்னா திருப்பதியோட புனிதம் மட்டும் கெட்டு போச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படி பார்த்தா அந்த திண்டுக்கல் அந்த கம்ப திண்டுக்கல் தான் கம்பெனி தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து அது எத்தனை கோயில்களுக்கு போயிருக்கலாம் அந்த அந்த அப்போ அந்த கோயில்களோட புனிதம் கெட்டிருக்காதா? எத்தனையோ பேர் பொங்கல் வச்சுருப்பான், எத்தனை பேர் வீட்டில் பொங்கல் வச்சு குலதெய்வம் கும்பிட்டுருப்பான். அப்போ அந்த குலதெய்வத்துக்குலாம் அது இப்போ நான் இப்போ நான்லாம் சாப்பிட்றதில்ல, அப்போது அதை எப்படி நான் பார்க்க முடியாதா? இப்போ நான் வாங்கி செஞ்சுருந்தேன்னா அப்போ ஏன் கோ என் வீடுன்றதும் அது ஒரு கோயில் தானே, அதுவும் நம்ம சாமி கும்பிட்றது அதுவும் புனிதத்தன்மை கெடுறதா தானே அர்த்தம். அதில் திருப்பதிக்கு மட்டும்தான் புனிதத்தன்மை கெடுதா?
இது ஒரு கிறிஸ்டின் கோயில் எதனா ஒன்று நடக்குது, பிரச்சனை வருதுன்னு அதை அவங்க போட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் விட்டுருவாங்க. இது இந்து கோவில், அவங்களுக்கு பிரச்சனையாகுது, அவங்களுக்கு அசிங்கத்தை ஏற்படுத்துதுன்றதுனால அவங்க பண்ணுவாங்க. ஊடகங்களை வந்து தன்வசம் பண்ணுறது தானே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வேலை. அவங்களுக்கு சுதந்திரம் ப சுதந்திரம் இருக்கக்கூடாது. அவங்க அந்த மீடியா பொறுத்தளவுக்கு இப்போ ஆண்டுட்டு இருக்க கட்சியை கூட தவறுனா சரியான முறையில் அவங்க ஒரு கேலியான முறையில் விமர்சிப்பாங்க, அதில் ஒரு உள்கருத்தை வச்சு பண்ணுவாங்க. அவங்க சுதந்திரத்தை பறிக்கிறாங்க. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்கிற வேலை தான் அது.
இப்போ இந்துக்கள்னு சொல்லி நீங்கள் இப்படி போடுறீங்க, இதை மற்ற மதத்தினர்லாம் நீங்கள் போடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு
ஏங்க ஒரே நிமிஷம், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நானும் ஹிந்து தான், எங்கள் வீட்லேயும் அளவுக்கு அதிகமாக சாமி கும்பிடுவாங்க. ஸோ இந்துக்களாக இருக்க போய் தான் நாங்கள் கேள்வி கேட்குறோம், புரியுதுங்களா? நாங்கள் வந்து இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்ங்கிறது வந்து ஓப்பனாக அங்கிட்டு எப்படின்னு எனக்கு தெரியலை. பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்குள்ள அதெல்லாம் கிடையாது. நான் சர்ச்சுக்கு போவேன். நம் இன்னைக்கு வரைக்கும் இந்து இந்துன்னு சொல்கிறீங்களே, எத்தனை பேர் நம்ம தமிழ்நாட்டில் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மசூதியில் போய் மந்திரிக்கிறோம்.
கரெக்டு தானே? நம்ம மூணுமே ஒன்று தாங்க. எங்களுக்கு என்றைக்குமே மூணுமே ஒன்று தான், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நாங்கள் மூணு ஒன்றா தான் நினைக்கிறோம். எங்களை வாண்டடாக இதை பிரிக்கிறதுக்கான வழிங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது.
அது அப்படி கிடையாதுங்க. மற்ற மதத்தில் அந்த இதெல்லாம் கிடையாது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது எப்போ நான் இப்போது மூணு மாதமாக, இப்போ சந்திரபாபு ஆட்சி வந்து மூணு மாதம் ஆகுது. அதுக்கு முன்னாடி அங்கேருந்து கொள்முதல் பண்ணி இந்த மூணு நாலு மாதமாகவும் திருப்பதிக்கு லட்டு தயாரிச்சிருக்கலாம். ஓகேங்களா? அப்போ அவருக்கு தெரியாதா? சந்திரபாபு நாயுடுக்கு தெரியாதா? இதை எங்கே டெஸ்ட் பண்ணியிருக்காங்க? குஜராத்தில் இருக்க தேசிய கலப்படம் அந்த இதில் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அதை. அப்போ இதை நான் சொல்லலாம்ல, இது பிஜேபி அவங்க பண்ணுற இதுதான் சொல்லலாம்ல. இப்போ எங்ககிட்ட ஒரு சாம்பிள் கூட நாங்கள் டெஸ்ட் பண்ணி சொல்கிறோம் அதில் இருக்குதா இல்லையான்னு. மூணு நாலு மாதம் ஆச்சுல நீ வந்து, அப்போ அந்த மூணு மாதத்துக்கு உண்டான அந்த லட்டு எத்தனை லட்டு, எத்தனாயிரம் லட்டு அது விற்பனையாக இருக்கும். அப்போ உனக்கு தெரியாதா? இப்போ தான் தெரியுதா? அது இந்த மாதம் தான் தெரியுதா? அப்படிங்கும்போது இது அரசியல் பழிவாங்கும் நோக்கம்னு கூட சொல்லலாம் இதை.
இந்த தமிழ்நாட்டில் போட்டிருந்தா இந்த வழக்கு வந்து நிற்காது, அதனால தான் போய் ஆந்திராவில் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வேற சொல்றாங்க.
எந்த நாட்டில் போனாலும் இந்த வழக்கெல்லாம் ஒன்றும் பெருசுலாம் கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம். ஒரு கான்செப்ட் எடுத்தோம், ஓகே, அது வந்து இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, நாங்கள் நீக்கிட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏ அந்த அந்த வீடியோ உண்மையை சொல்லணுன்னா அப்படியே விட்டுருந்தா கூட அது அவ்வளோ பெருசாக யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. சம்மந்தமே இல்லாமல் நீக்க சொன்னது, சம்மந்தமே இல்லாமல் கேஸ் போட்டது தான். இப்போ இந்த விஷயத்தை பற்றி பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு சொல்கிறதுக்கானே இப்போ நீங்களே பாருங்களேன், அந்த விஷயத்த இந்த விஷயம் நடக்கலைன்னா இப்போ நீங்கள் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்கவே மாட்டீங்க. ஒரு விஷயம் நான் கேள்விகள் வருது அப்படின்னா அந்த விஷயம் நடக்கிற ந தூண்டுறாங்கன்னு அர்த்தம். அது நம்மளுக்கு புரியணும் முதல்ல. இது இது மத சார்ந்த விஷயமே கிடையாது. உண்மையை சொல்லணும்னா எங் உணவு சார்ந்த விஷயம், உணவு பொருள் சார்ந்த விஷயம். எதுக்கு மதமாக மாற்றுறாங்கன்னு தெரில. எத்தனை ஹோட்டலில் எத்தனை இதில் வந்துட்டு இப்போ உணவுத்துறை வந்து ரைட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் நம்ம மீடியாவில் போடுறோம். ஏன் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தில் நடந்ததில் டோட்டலாக போயிட்டு மதமாக மாற்றுறாங்கன்னு எனக்கு அதுவே புரியலை. முதல் விஷயம் நம்ம எல்லாரும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் தயவுசெய்து எதுவும் எதை பற்றியும் கேள்வி கேட்காதீங்க, எதை பற்றி யோசிக்காதீங்க. நம்மளுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் முருகரும் ஒன்று தான், கிறிஸ் இது இயேசுவும் ஒன்று தான், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அல்லாவும் ஒன்று தான்.
இப்போ திருப்பதி லட்டுல வந்து கொழுப்பு கலந்துருக்கிறதுங்கிறது தான் பிரச்சனையே. அவங்கள மேலே நடவடிக்கை எடுக்காம இவங்கள அது மாதிரி க கேலி கிண்டல் பண்ணி இருக்கிறது எது குற்றம் அதிகம்னு பார்க்குறீங்க?
அதை தான் சொல்கிறேன். இப்போ யார் வந்து சப்ளை பண்ணாங்களோ, இல்லை யார் அதை தெரிஞ்சுக்கிட்டே கலந்தாங்களோ, கலந்து இத்தனை வருஷமாக விற்றாங்களோ அவங்கள தான் வந்து அரெஸ்ட் பண்ணணும், அவங்கள தான் வந்து கேஸ் போடணும், அவங்க மேலே தான் வழக்கு போடணும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டதுக்காக இவங்க மேலே வந்து வழக்கு போடுறது வந்து அவங்க மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சி தான் காரணம். இத்தனை வருஷமாக வந்து நெய் அதை புனி புனிதம் புனிதம் எல்லாம் வந்து நம்ம புனிதம் அப்படின்ற ஒன்று மேலே தான் எல்லாத்தையும் கட்டமைச்சிருக்கிறாங்க. அதை வந்து இவங்க இத்தனை வருஷம் வந்து நெய்யால் கலக்கலன்றாங்க. இப்போ நம்ம பால்லேருந்து எல்லாமே பால், நெய், மோர், தயிர் இதெல்லாம் எங்கேருந்து வருது, எதுலேருந்து வருது? தனியாக அதுக்கு ஏதாவது மிஷின் வச்சுக்கிறோமா? எல்லாம் மாட்டுலேருந்து தான் வருது. இப்போ அதுலேருந்து வர்றது எல்லாம் வந்து அதில் தான் வந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. வீட்டிலே நெய் விட்டு சோறு மட்டும் சாப்பிடுறோம். இப்போ லட்டில் நெய் கலந்துக்கிறாங்க, நெய் கலந்துக்கிறாங்கன்னும் போது அப்போ அதை வந்து ஏன் வந்து வருத்தப்படுறாங்க? அதில் வேறு எதுவும் கலக்கலையா? இல்லை இவங்க அதை புனிதமே இல்லை, புனிதமே இல்லாமல் சுத்தமானது எது இங்கே இருக்குது? எல்லா உழைப்பிலையும் எல்லா மக்களுடைய உழைப்பும் தான் இருக்குது, பங்கும் தான் இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது இது லட்டுன்றதுலேயும் வந்து சில விஷயங்களுக்காக எதுக்கு சேர்த்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நெய் அதில் என்ன ஒரு தன்மை இருக்குன்னு தெரியாது. அதுக்காக அவங்க வந்து சேர்த்துருப்பாங்க. அதை சேர்க்கக்கூடாது, சேர்க்கலாமா என்னன்னு தெரியல, ஆனால் சேர்த்துருக்குறாங்க. அதை வந்து இது நெய்யை சேர்த்துட்டாங்க அப்படின்றது பெரிய பூதாகரமாகறாங்களோன்னு எனக்கு தோணுது.
இல்ல, நெய்யில் வந்து மாட்டு கொழுப்பு இருக்கு, பன்னியோட கொழுப்பு இருக்கு, மீன் எண்ணெய் இருக்குங்கிறதான் பிரச்சனையே.
ம் ம்
என்ன சே நெய் சேர்த்ததுங்கிறது பிரச்சனை கிடையாது. அது ஒரு விஷயம் இருக்கு.
ம் ம் இப்போ அதை தான் சொல்கிறேன் இல்லைங்களா. இப்போது பால்லேருந்து நாம் தயிர், மோர், வெண்ணெய், எதை எதை எவ்வளோ தயாரிப்புகளை நம்ம பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் எதுலேருந்து வந்தது?
மாடு.
அப்போ மாடுன்னும் போது அப்போ அது நம்ம மொத்தமாக பாலே தானே நம்ம நிறுத்தி ஆகணும். அப்போ மற்ற பொருள்லாம் நம்ம சாப்பிட்றோம், அதை நெய்யை மட்டும் ஏன் நம்ம வந்து தீட்டுன்னு நினைக்கிறோம்? நெய்யை சாப்பாடு ஊற்றி சாப்பிட்றோம்ல, சாப்பாடு ஊற்றி சாப்பிட்றோம் நெய்யை. அப்போ லட்டில் ஊற்றுனா மட்டும் என்ன ஆகிட போகுது?
கோடானு கோடி மக்கள் அந்த லட்டு பிரசாதம் வாங்கி போய் சாப்பிட்றாங்க. அவருக்கு தான் அது ஸ்டெப் எடுக்கணும். நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாது சென்னையில்.
இப்போ நெய் வேற, மாட்டு கொழுப்பு வேறயா, ரெண்டும் ஒன்று தானே அப்படிங்கிறாங்க.
அப்படி பார்த்தா பாலில் தானே கொழுப்பு எடுக்கிறது, ரெண்டுமே ஒன்று தானே. ஆனால் மாடு அதில் எப்படி கலந்து தெரில. நெய்யன்றது பாலில் தான் எடுக்கிறது, அது உண்மைதான்.
இப்போ அதுக்காக இந்த கோமியெல்லாம் தெளித்து கோவிலுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. இவங்க விளக்கெல்லாம் ஏற்ற சொல்லியிருந்தாங்க.
ஆ
அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், கோமியம் தெளிக்கிறது நல்லது தான், சம்பிரதாயம் அது காலகாலமாக இருக்குது. கோமியன்றது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். சாவு வாழ்வுக்கு, கல்யாணத்துக்கு, ஒரு கோயிலுக்கு, நல்லது கெட்டதுக்கு கோமியன்றது நல்ல விஷயந்தான். அது அது ஒன்றும் கெட்ட விஷயமே கிடையாது.
மாட்டு கொழுப்பு எப்படி கலப்பாங்க சொல்லு? அது தப்பு தானே அது. அவர் வந்து அது மாட்டு கொழுப்பே சாப்பிடாதவர் எப்படி கலக்குவாங்கண்ணா? எவ்வளோ பாவம் இல்லை தெரியுமா? அதனால யாருமே சரியாக அந்த கோயிலான்றது இப்போ யாருமே வந்து வெங்கடேஸ்வர பெருமாள் கோயிலா இது, ஐயையோ வேண்டாம், அது வந்து மாட்டு கொழுப்பு கல கலக்கிறது, அந்த சாமி பார்த்துட்டு நம்ம இங்கேயே வீட்டிலே கும்பிடலான்ட்டு கும்பிட்றாங்க. இப்போ என்கிட்ட கூட மீன் வாங்குறவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் அதுதாம்மா போகலான்னு பார்த்தேன் திருப்பதிக்கு, போக முடியல, அந்த லட்டு விற்கிறாங்கன்ட்டு நானே போக முடியலம்மா வெங்கடேஸ்வர பெருமாள்.